மு க ஸ்டாலினுடன் நடந்த மோதல் எதிரொலி, ஆளுநர் ரவி பற்ற வைத்த நெருப்பு, modi amithsha போட்ட அதிரடி திட்டம், ஒட்டுமொத்த இண்டி கூட்டணியை பதற வைத்த சம்பவம். வணக்கம் நண்பர்களே. தற்போது டெல்லி அரசியலில் மக்களவையில் amithsha தாக்கல் செய்த புதிய மசோதா பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது. குறிப்பாக பிரதமர் modi தொடங்கி முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் என குற்ற வழக்குகளில் சிக்கி முப்பது நாட்கள் யார் சிறையில் இருந்தாலும் முப்பத்தி ஓராவது நாள் அவர்களின் பதவி போய்விடும் என்று amithsha தாக்கல் செய்த மசோதா தற்போது டெல்லி அரசியலில் உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட இவ்வளவு ஆண்டுகளில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பெரும்பாலானோர் எவ்வளவு ஊழல் செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்படுவதில்லை. அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டாலும் அதை கிடப்பில் போட வைத்து விடுவார்கள். சிறைக்கு சென்றாலும் கூட தாங்கள் வகித்து வரும் பதவியை விடவே மாட்டார்கள். சிறையிலும் முதலமைச்சராகவோ அமைச்சராகவோ தான் இவர்கள் நீடிப்பார்கள். அந்த அளவுக்கு இந்திய நாட்டின் சட்டமானது குற்றவாளிகளுக்கு சாதகமாக உள்ளது. இப்படி ஒரு விஷயத்தில் ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையே மோதல் வெடித்தது. அதாவது திமுக அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி மோசடி செய்தவர் என்ற குற்றம் அம்பலமானதும் அவரது பதவியை பறிக்க வேண்டும் என்று தமிழக ஆளுநர் ரவி ஒரு அறிக்கை வெளியிட்டார். ஆனால் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ அதை எதிர்த்தார். அமைச்சர்களின் பதவியை பறிப்பதற்கு ஆளுநருக்கு எந்த உரிமையும் கிடையாது என்று கூறினார். அந்த அளவுக்கு மோசடி பேர்வழி செந்தில் பாலாஜியை காப்பாற்றினார் மு க ஸ்டாலின். இப்படி ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரே ஊழல்வாதிகளுக்கு உறுதுணையாக இருக்கிறார். இதுவே அவர்களை மென்மேலும் ஊழல் செய்வதற்கு ஊக்குவிக்கும் ஒரு செயலாகவும் மாறிவிடுகிறது. இப்படி செந்தில் பாலாஜியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று தான் வைத்த கோரிக்கைக்கு எதிராக மு க ஸ்டாலின் செயல்பட்டதால் அதையடுத்து டெல்லிக்கு புறப்பட்டுச் சென்ற ஆளுநர் ரவி, குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன நபர்களை கூட தமிழ்நாட்டில் அமைச்சராக வைத்திருக்கிறார்கள் என்று கூறியுள்ளார். என்றாலும் அதையடுத்து மத்திய உள்துறை அமைச்சகம் இதற்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. காரணம், இந்திய அரசியலமைப்பு சட்டமே அப்படித்தான் இருக்கிறது. இப்படி இந்தியா முழுக்க பல சம்பவங்கள் நடந்தது. குறிப்பாக மாநிலங்களை சார்ந்த ஊழல் அமைச்சர்கள் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட போதும் அமைச்சராகவே நீடித்தார்கள். இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதனால்தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வருபவர்கள் ஊழல் செய்வதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் மத்திய அமைச்சர் amithsha அதற்கான சட்ட மசோதாவை தாக்கல் செய்தார். ஆனால் அதற்கு எதிராக ஒட்டுமொத்த இண்டி கூட்டணி கட்சிகளும் கொந்தளித்தார்கள். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ இது ஒரு கருப்பு தினம், இது ஒரு கருப்பு சட்டம் என்றெல்லாம் சொன்னார். காரணம், ஊழல் பேர்வழிகளுக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்க்கக்கூடியவர் அல்லவா இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதனால்தான் அதை கடுமையாக எதிர்க்கிறார். மேலும் தற்போதைய தமிழக அமைச்சராக இருக்கும் பெரும்பாலானோர் ஊழல் குற்றவாளிகள்தான். இப்படி ஊழல் அமைச்சர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதினால்தான் இந்த சட்டத்துக்கு மு க ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஆனால் இப்படி ஒரு சட்டம் உருவாவதற்கு தமிழக ஆளுநர் ரவியும் ஒரு முக்கிய காரணமாம்.
செந்தில் பாலாஜி விவகாரத்தில் மு க ஸ்டாலின் செயல்பட்டதை அவர் டெல்லிக்கு உடனே எடுத்துச் சென்றார். இதுபோன்ற ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஊழல் செய்ததாக நீதிமன்றம் அறிவித்துவிட்டால் அவர்கள் சிறைச்சாலைக்கு சென்றதும் பதவியை பறிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அதையடுத்து இப்படி பல அமைச்சர்களும் சிறைச்சாலைக்கு சென்றாலும் பதவியுடன் செல்வதால் தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று இந்த சட்டத்தை கொண்டு வந்துள்ளார் amithsha. இப்போது இந்த ஒட்டுமொத்த இண்டி கூட்டணி கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்த போதும் இந்திய மக்கள் இந்த சட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அவர்களோ இன்னும் ஒருபடி மேலே சென்று ஊழல்வாதிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பதவி மட்டுமின்றி எதிர்காலத்தில் அவர்கள் தேர்தலில் போட்டியிடவே முடியாத அளவுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்றும் கூறி வருகிறார்கள். அதனால் amithsha கொண்டு வந்த இந்த புதிய சட்ட மசோதா கண்டிப்பாக நடைமுறைக்கு வரும் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதோடு இதற்கு எதிராக இண்டி கூட்டணி கட்சிகள் நீதிமன்றத்திற்கு போனாலும் ஊழல் செய்தவர்கள் எதற்காக ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் கூறுவார்கள். அதிலும் பிரதமர் மட்டுமின்றி மாநில முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் என அனைவருக்கும் இது பொதுவான சட்டமாக உள்ளதால் இதற்கு நீதிமன்றமும் அனுமதி கொடுத்துவிடும் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதை தெரிந்துதான் இதுவரை இதற்கு எதிராக காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் உச்சநீதிமன்றத்திற்கு செல்லவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. இது ஒரு புறம் இருக்க, தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் ஆட்டுக்கு தாடி எதற்கு, மாநிலத்திற்கு ஆளுநர் எதற்கு என்று சொல்வார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் ஆளுநர்கள் அதிகாரமற்றவர்கள், அவர்கள் போஸ்ட்மேன்கள் என்றும் விமர்சனம் செய்வார்கள். அப்படிதான் தமிழக ஆளுநர் குறித்து திமுகவின் முரசொலி பத்திரிகையில் தொடர்ந்து இதுபோன்ற செய்தி வெளியிட்டு வந்தார்கள். இப்படி ஆளுநர்களின் பதவியை இவர்கள் கொச்சைப்படுத்துவதை ஆளுநர் ரவி டெல்லிக்கு கொண்டு சென்றதை அடுத்துதான் தற்போது அது குறித்த விவாதம் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. மத்திய அரசின் வழக்கறிஞர் இது குறித்து நீதிமன்றத்தில் வாதாடும் போது ஆளுநர்களின் அதிகாரத்தை சிலர் துச்சமாக நினைக்கிறார்கள். அவர்கள் ஒரு போஸ்ட்மேன் என்று கூறுவார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆளுநர்களும் முதலமைச்சர்களுக்கு இணையாக அதிகாரம் படைத்தவர்கள். ஒரு மசோதாவை முதல்வர் நிறைவேற்ற வேண்டும் என்றால் ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தால் மட்டுமே முதலமைச்சர்கள் அந்த சட்டத்தை நிறைவேற்றப்பட முடியும். அந்த அளவுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய அரசின் பிரதிநிதிகளாக அவர்கள் இருக்கிறார்கள். அதனால் இதுபோன்ற மாநில முதலமைச்சர்கள் விமர்சிக்கிறோம் என்பதன் பெயரில் ஆளுநர்களை மட்டமாக சித்தரிக்க கூடாது என்றும் உச்சநீதிமன்றத்தில் வாதம் செய்துள்ளார். அந்த வகையில் ஆளுநருக்கு எதிராக திமுக செயல்பட ஒவ்வொரு விவகாரங்களும் தற்போது உச்சநீதிமன்றத்தில் கடும் விவாதங்களுக்கு உட்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, விஜய் பேச ஆரம்பித்ததுமே தெறித்து ஓடிய ரசிகர்கள், காலி சேர்கள் முன்பு ஆவேசமாக பேசிய பரிதாபம். நடிகர் விஜய் நேற்று தனது கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில் நடத்தினார். அதனால் தமிழ்நாடு முழுக்க இருந்து ஏராளமான இளைஞர்கள் இந்த மாநாட்டை காண நேற்று முன்தினம் மாலை தங்களது ஊரிலிருந்து கிளம்பி நேற்று காலை மதுரை வந்தடைந்துள்ளார்கள். ஆனால் அப்படி வந்தவர்கள் மாநாட்டு திடலில் குடிநீரோ உணவோ கிடைக்காமல் தடுமாறி இருக்கிறார்கள். குறிப்பாக அங்கு கடைகள் வைப்பதற்கு தனியாருக்கு விஜய் தரப்பு அனுமதி கொடுத்த நிலையில் அவர்களோ ஒரு சாதாரண தண்ணீர் பாட்டில் எழுபது ரூபாய் எண்பது ரூபாய் என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று சிறிய உணவுப் பொட்டலங்கள் நூறு ரூபாய்க்கு விற்றுள்ளார்கள். இதனால் விஜய் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். விக்கிரவாண்டி மாநாட்டில் உணவு கொடுத்தது போன்று இந்த முறையும் கொடுப்பார்கள் என்று நம்பி வந்தவர்கள் ஏமாந்து போனார்கள். இதனால் மதிய நேரம் அந்த பகுதியில் வெயில் சுட்டெரிக்க துவங்கியது.
ஏற்கனவே வாகனங்களில் இரவு முழுக்க பயணித்து வந்த ரசிகர்கள் சோர்வான முகத்துடன் நிழல் தேடி அலைந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த மாநாடு நடந்த பகுதியில் எங்குமே மரங்கள் இல்லாததால் மாநாட்டு பந்தலில் போடப்பட்டிருந்த சேர்களை தங்களது தலையில் வைத்தபடி அமர்ந்துள்ளார்கள். ஆனால் இந்த நிகழ்ச்சி மாலை நான்கு மணி அளவில் தொடங்கப்பட்ட நிலையில் விஜய் எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்பதற்காக அந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் அமர்ந்திருந்த ரசிகர்கள் அவர் மாநாட்டு திடலுக்கு வந்தபோது அவரை தள்ளி நின்று பார்த்துவிட்டு அப்படியே நடையை கட்டிவிட்டார்கள். இதனால் விஜய் பேச தொடங்கும் போதெல்லாம் காலி சேர்களாகவே கிடந்துள்ளது. காலி சேர்களுக்கு முன்புதான் அவர் அவ்வளவு ஆவேசமாக பேசியிருக்கிறார். அதோடு இந்த முறை பட்ட அவஸ்தையில் இனிமேல் விஜய் மாநாடு நடத்தினால் எந்த ஒரு ரசிகர்களும் வெளியூர்களிலிருந்து வரமாட்டார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அந்த அளவுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் கூட இல்லாமல் தடுமாறி உள்ளார்கள். அதோடு இந்த மாநாட்டுக்கு வந்த நூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வெயில் தாங்க முடியாமல் மயங்கி விழுந்துள்ளார்கள். இன்னும் சிலர் தங்களது குழந்தைகளை மாநாட்டு கடந்து வந்து அவர்கள் வெயில் தாங்க முடியாமல் அழுததால் வீட்டுக்கு ஓட்டம் பிடித்துள்ளார்கள். இப்படி நேற்று நடிகர் விஜயின் மாநாடு மிகப்பெரிய அளவில் சொதப்பலாக நடந்து முடிந்திருக்கிறது. அந்த வகையில் நேற்று அந்த திடலில் ஒன்பது மணி நேரம் வெயில் தாக்கத்தில் அவதிப்பட்ட தொண்டர்கள் விஜயின் பேச்சை கூட கேட்காமல் ஓட்டம் பிடித்ததோடு இனிமேல் தளபதி எங்க ஊரில் மாநாடு நடத்தினாலும் அந்த பக்கமே போக மாட்டோம் என்று கையெடுத்து கும்பிட்டு விட்டு சென்றுள்ளார்கள். அந்த அளவுக்கு தன்னை நம்பி மாநாட்டில் கலந்து கொள்ள வந்த ரசிகர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கூட ஏற்பாடு செய்யாமல் இருந்துள்ளார்கள். குறிப்பாக பல தொண்டர்கள் மயக்கம் போட்டு விழுந்ததால் அங்கு தொடர்ந்து ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
மு க ஸ்டாலினை கடுமையாக கிண்டல் செய்த விஜய் கொந்தளிக்கும் திமுக. நேற்று மதுரையில் நடைபெற்ற மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஸ்டாலினங்கள் இது ராங்கங்கள் என்றெல்லாம் ரொம்ப கிண்டலாக பேசியிருந்தார் விஜய். குறிப்பாக திமுகவினர் தான் பிரதமர் தொடங்கி ஒவ்வொரு தலைவர்களையும் மிக மோசமாக விமர்சிப்பார்கள். கருணாநிதி இருந்த காலத்திலெல்லாம் காமராஜர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, இந்திரா காந்தி என அத்தனை தலைவர்களையும் தரம் தாழ்ந்தி பேசி வந்திருக்கிறார். அப்படி பேசி வரும் திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் நேற்று விஜய் பேசியிருந்தார். அவரது அந்த பேச்சினால் ஆட்டம் கண்டு போன திமுகவினர் தற்போது அது குறித்து கருத்து சொல்ல தொடங்கியிருக்கிறார்கள். திமுகவின் அமைச்சர் k.n.nehru கூறுகையில், விஜயின் பேச்சை பார்க்கும்போது அவரது தராதரம் அவ்வளவுதான். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் நாற்பது ஆண்டுகளாக அரசியல் இருக்கிறார். அப்படிப்பட்டவரை நேற்று அரசியலுக்கு வந்த விஜய் இப்படியெல்லாம் தரம் தாழ்ந்து பேசக்கூடாது. ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இப்படி பேசும் விஜய்க்கு தமிழ்நாட்டு மக்கள் நல்ல பதில் கொடுப்பார்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஐந்து பேர் பத்து பேர் கூடிவிட்டால் ஒரு மாநில முதலமைச்சரை எப்படி வேண்டுமானாலும் பேசலாமா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆனால் திமுக அமைச்சரின் இந்த பேச்சை விஜய் கட்சியின் தொண்டர்கள் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். குறிப்பாக திமுகவினர் மற்ற கட்சியினரை பேசாத பேச்சையா விஜய் பேசிவிட்டார்? திமுக என்ன ரொம்ப யோக்கியமான கட்சியா? நீங்கள் ஒவ்வொரு தலைவர்களையும் ஆள் வச்சு அளவா பேசுவீர்கள். அப்படிப்பட்ட உங்களை இப்படி பேசுவதுதான் சரி. எங்களது தளபதி விஜய் மு க ஸ்டாலினுக்கு சரியான அட்டாக் தான் கொடுத்திருக்கிறார் என்று அதற்கு பதிலடி கொடுத்து வருகிறார்கள்.